Hi friends, welcome to Chandra's Kitchen.
Chandra's கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் வினைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய வேல் வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாளில் இந்த வேல் வழிபாடு பார்க்குறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி உங்களுக்காக நான் வேல் வழிபாடு எப்படி பண்ணுறதுனும் அதை பற்றின சில விளக்கங்களும் நான் தரப்போகிறேன். இந்த சக்தி வாய்ந்த வேல் பார்வதி தேவி தன்னுடைய மைந்தனான முருகப்பெருமானுக்கு அசுரர்களை அழிச்சு உலக நன்மைகளை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்டது. இந்த வேல் பெற்ற தினம்தான் taipusam. இந்த தைப்பூச திருநாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு தினத்தை தான் நம்ம தைப்பூசமாக கொண்டாடுறோம். இந்த taipusam எல்லா வித murugar கோவில்களையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தைப்பூச திருநாளில் முதல்ல வேலுக்கு தான் வழிபாடு நடத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் முருகருக்கே வழிபாடு நடத்துவாங்க. வேலை நம்ம பூஜை பண்ணாலே முருகனை நம்ம பூஜை பண்ணதுக்கு சமம். taipusam அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு முருகருக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஆனந்த தாண்டவம் ஆடிய திருநாள். வடலூர் ராமலிங்க சுவாமி அவர்கள் ஜோதி ரூபமாக கலந்த திருநாள். இது எல்லாமே இந்த தைப்பூச திருநாளில் நடந்தது. இந்த taipusam ரொம்ப விசேஷம். இந்த தைப்பூசத்தில் நம்ம வீட்டில் பூஜையும் கோவில்களில் பூஜையும் செய்கிறது ரொம்ப விசேஷமானது. இப்போ அந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்ச ஒரு வேல் வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுக்க பாருங்க, முருகனுடைய அருளையும் பெறுங்க. இப்போ நம்ம சக்தி வாய்ந்த இந்த வேலுக்கு அபிஷேகத்தை தொடங்கலாம் வாங்க. வேலை வழிபடுறதுக்கு முன்னாடி தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் சின்னதாக பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. பூ, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, கற்பூர ஆரத்திக்கு தேவையானது வலம்புரி சங்கு அல்லது சாதா சங்கு, அப்புறம் ஊதுபத்தி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. விளக்கை ஏற்றாமல் நம்ம பூஜையை தொடங்கக்கூடாது. அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சக்தி வாய்ந்த இந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம வேலுக்கு நீர் விட்டு அபிஷேகம் செஞ்சிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் நல்லெண்ணெயை வைக்கிறேன். அடுத்ததாக நம்ம அபிஷேக பொடியையும் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம வேல் மேலே பூவையும் செலுத்திடலாம். கற்பூர தீப ஆராதனையை வேலுக்கு காமிங்க. நம்மளுடைய வேல் பூஜை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் வேலையும் வேண்டிக்கிட்டு ஆரம்பிங்க. இப்போ நம்ம அபிஷேகத்தூளை வந்து நீர் விட்டு அலசிடலாம். இந்த வேல் பூஜை செய்யும் பொழுது முருகனுடைய போற்றிகளெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே வேல் பூஜை பண்ணுங்க. நான் போற்றிகள் வந்து என்னென்ன சொல்லணும் அப்படின்றத உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி வேல் போற்றி தெரியலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டே நீங்கள் இந்த பூஜையை தொடங்கலாம். அடுத்ததாக நம்ம வலம்புரி சங்கால தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அபிஷேகத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல பால் அபிஷேகம். நான் வந்து வலம்புரி சங்கு வச்சுருக்கிறதுனால அதில் பால் விட்டு அபிஷேகத்தை செய்கிறேன். உங்ககிட்ட வலம்புரி சங்கு இல்லை அப்படின்னா சாதாரணமான சங்கு வச்சு கூட நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம வேலுக்கு பால் அபிஷேகம் செஞ்சாச்சு. சந்தனமும் குங்குமமும் வச்சிடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம கொஞ்சம் பூ செலுத்திடலாம். இப்போ வந்து ஆரத்தி காமிச்சிடுங்க. ஒவ்வொரு அபிஷேகம் முடிவிலையும் நம்ம கற்பூர ஆரத்தி காமிக்கிறது விசேஷம். இப்போ நம்ம நீர் விட்டு அடுத்தது தயிர் அபிஷேகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தயிர் அபிஷேகம் செஞ்சுட்டோம். இதுக்கும் சந்தன குங்குமம் இட்டு பூவால் அர்ச்சித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காட்டிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம நீர் விட்டுடலாம். அடுத்து இளநீ அபிஷேகம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் என்ன பலன்கள் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே பிள்ளையார் அபிஷேகம் பண்ணும்போது சொல்லியிருக்கேன். அதையும் நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இளநீ அபிஷேகம் பண்ணிவிட்டு ரொம்ப மனநிறைவோடு இந்த அபிஷேகத்தை செய்யுங்க. சந்தனம் குங்குமம் வந்து வச்சிடலாம். அடுத்து பூ வச்சுட்டு நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சிடலாம். அடுத்தது பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணிடலாம். வாழைப்பழம், பேர்ச்சம்பழம், கல்கண்டு, நெய், முந்திரி, தேன் இதெல்லாம் கலந்து நம்ம வந்து பஞ்சாமிர்தம் செஞ்சுருக்கோம். இதோட நம்ம அபிஷேகம் பண்ணும் பொழுது கொஞ்சம் சந்தன குங்குமம் இட்டு பூ வச்சு அதுக்கப்புறம் அபிஷேகத்தை வந்து முடிச்சிடலாம். இந்த அபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு வாட்டியும் தீப ஆராதனை காட்ட வேண்டியது கட்டாயம். இந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தத்தை எடுத்து நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. இதை பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுங்க. நம்ம பிரசாதமாக எடுத்துக்க வேண்டியது பால், அதுக்கப்புறம் வந்து பஞ்சாமிர்தம், இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நீர் விட்டுடலாம். அடுத்து சந்தன அபிஷேகம். சந்தனத்தை வந்து நான் பன்னீரில் வந்து நல்லா குழைச்சிருக்கேன். குழைச்சிட்டு சங்கு வலம்புரி சங்கால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்தது பூ வச்சிடுங்க. இப்போ நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சிடலாம். இதில் இருக்கிற சந்தனத்தை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் விட்டுருக்கேன். நீங்கள் இந்த சந்தனத்தை வந்து கொஞ்சம் திக்காக எடுத்துக்கிட்டு கூட நெத்திக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக தேன் அபிஷேகம் பண்ணிடலாம். சந்தன குங்குமம் இட்டு பூ வச்சிடுங்க. இப்போ கற்பூர ஆரத்தி காட்டிட்டு அடுத்ததாக நம்ம மறுபடியும் நீர் விட்டுடலாம். இதில் கற்பூர ஆரத்தி காட்டினது வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை, அதனால் சாரிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பன்னீர், இதையும் நம்ம வலம்புரி சங்கில் விட்டு நம்ம அபிஷேகத்தை செய்யலாம்.
இப்போ நம்ம பன்னீர் விட்டதும் அதுக்கு மேலேயே நம்ம திருநீர் போட்டுடலாம். திருநீரை வந்து நல்லா அழுத்தமாக இதில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நம்ம குங்குமம் சந்தனமிட்டு கற்பூர ஆரத்தி காமிக்கலாம். இந்த திருநீரை வந்து நம்மளுடைய திருநீரோட கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நீர் விட்டு அபிஷேகம் செஞ்சிடலாம். அடுத்து வந்து கடைசியாக நான் வந்து குங்கும அர்ச்சனை செய்கிறேன். குங்கும அர்ச்சனை அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்தை நல்லா அடர்த்தியாக வச்சுருங்க. நம்ம வந்து சக்தி கிட்டேருந்து வாங்கின வேல் அப்படின்றதுனால இதுக்கு குங்குமம் வந்து ரொம்ப சிறப்பானது. அதனால் குங்குமத்தை வந்து நல்லா அழுத்தி வச்சு ஒரு பூஜை பண்ணிடுறது ரொம்ப விசேஷம். இப்போ கற்பூர ஆரத்தி நான் காமிச்சாச்சு. இந்த குங்குமத்தை நம்ம வந்து தினமும் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் குங்குமத்தை எடுத்து குங்கும டப்பாவில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம நீர் விட்டு அபிஷேகம் செஞ்சிடலாம். இப்போ நம்ம அபிஷேகங்கள்லாம் முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 11 அபிஷேகமும் செஞ்சுருக்கோம். இப்போ அடுத்ததாக நம்ம வேலுக்கு பூஜை செஞ்சிடலாம். வேலுக்கு வந்து நான் ஒரு துணி கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூவால் அதை அலங்கரிச்சிருக்கேன். அப்புறம் தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுருக்கேன். நெய்வேத்தியமாக பாலும் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒவ்வொரு அர்ச்சனையாக நம்ம போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அப்படி தெரியாதவங்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ச்சனை செய்ய ஆரம்பிச்சிடலாம். 108 போற்றி சொல்கிறவங்க அதை சொல்லுங்கள். நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த போற்றிகளை கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த வேல் வழிபாடு இன்றைக்கி சாயந்தரம் கூட நீங்கள் வீட்டில் வேல் இருந்தால் பண்ணலாம். இந்த தைப்பூச திருநாளில் நான் என்னெல்லாம் பூஜை பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சிடலாம். இந்த வேலில் இருக்கக்கூடிய சக்தி உங்களுடைய வாழ்க்கையையும் நல்ல சிறப்பானதாக கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன்.
இப்போ நம்ம கற்பூரம் ஆரத்திக்கு அப்புறம் நீர் விட்டு நம்ம கற்பூர ஆரத்தியை எடுத்துப்போம். சாமி பிரசாதமான திருநீர் எடுத்துக்கலாம். இந்த வேல் வழிபாடு உங்கள் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.